வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சிச்சு பார்த்தீங்களா? இந்த கூட்டணி முறிவு திமுகவுடைய கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சில பேர் என்ன கருத்தை முன் வச்சாங்கன்னா, 39க்கு 39 தொகுதிகளையும் திமுகவுடைய கூட்டணி சர்வசாதாரணமாக ஜெயிக்க போகுது, ஈஸியாக ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவுகளை வந்து போட்டாங்க. அப்பவே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, நிச்சயமா ஈஸியாக 39க்கு 39 திமுக அலையன்ஸ்னால வந்து ஜெயிக்க முடியாது. அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சாலும் ஈஸியாக அவ்வளவு ஈஸியாக ஜெயிக்க முடியாது திமுகனால அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். இப்போ விகடன் பத்திரிகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சர்வே மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல அவங்க என்ன தகவலை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 10 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெட் தொகுதிகள் மாதிரி திமுகவை ஜெயிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு தொகுதிகள், கஷ்டம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு 10 தொகுதிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 10 தொகுதியில் ஈஸியாக வந்து திமுகனால வந்து ஜெயிக்க முடியாது, திமுக ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு 10 பாராளுமன்ற தொகுதிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் தொகுதியை பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் தொகுதியை வந்து சொல்லியிருக்காங்க, கோவை பாராளுமன்ற தொகுதி. இப்போ நம்ம 2014 பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா, அதிமுக தனியாக நிற்கிறாங்க, திமுக தனியாக நிற்கிறாங்க, பாஜக தனியாக நிற்கிறாங்க. பாஜக அப்போ யார் யார் இருந்தது? ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க 2014, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்காரு 2014. இப்போதான் இந்த 10 வருஷம் முடியும் போதுதான் modi அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு தலைவராக இருக்காரு. உலக அரங்கத்தில் மிக பாப்புலரான ஒரு லீடராக நரேந்திர modi அவர்கள் இப்போ இருக்காரு. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி உலக அரங்கில் ஒரு பெரிய பாப்புலாரிட்டி modi க்கு இல்லை. ஓகேயா? அந்த நேரத்தில் அப்போ நடந்த தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்டு, ஓகே, அதிமுக திமுகவுடைய கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டு மூன்றாவதாக ஒரு அணியை உருவாக்கி போட்டியிட்டு அவங்க கோவை பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது இடத்தை வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கரெக்டாக புள்ளி விவரத்தின் அடிப்படையில் வந்து நம்ம பேசணும் அப்படின்னா, கோவை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக 4,30,909 வாக்குகளை வாங்குறாங்க. எவ்வளவு? 4,30,909 வாக்குகள். பாஜக 3,88,911 வாக்குகள். திமுகவை பொறுத்த வரைக்கும் 2,16,582 வாக்குகள். காங்கிரஸ் 56,891 வாக்குகள். கம்யூனிஸ்ட் 34,214 வாக்குகள். ஓகே, அப்போ 2014 AIADMK first place, second place வந்து பாஜக, திமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுச்சு 2014. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எவ்வளவு வாக்கு வித்தியாசம் தெரியுமா இருக்கு? 41,988 வாக்குகள் வித்தியாசத்துல தான் 2014 பாஜக தோல்வி அடைகிறாங்க, செகண்ட் பொசிஷன் வாங்குறாங்க. அப்போ வெறும் 41,988 வாக்குகள் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிருச்சு. அதிமுகவுடைய இந்த வலிமை பாப்புலாரிட்டி இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஓகே, அதன் காரணமாக அதிமுகவுடைய அந்த சில வாக்குகள் அங்கே கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ 10 வருஷத்தில் modi அவர்கள் மீதான பாப்புலாரிட்டி, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக annamalai அவருடைய பாத யாத்திரை, இதெல்லாம் இன்னும் பாஜகவுக்கு சில அடிஷனை தான் வந்து கொடுக்குது. அப்போ நிச்சயமாக இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில் ஈஸியாக திமுகனால வந்து ஜெயிக்க முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது கோவை பாராளுமன்ற தொகுதியில். ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடியே 3,88,911 வாக்குகளை அவங்க வாங்கினாங்க. திமுக அதிமுகவுடைய கூட்டணியில் இல்லாமல் வாங்கினாங்க. அப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம் வாக்குகளை அவங்க வாங்கினாங்க அப்படின்னாலே அந்த கோவை பாராளுமன்ற தொகுதி பாஜக வசம் போகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய வேட்பாளர் அங்கே வந்து களமிறங்க போகிறது இல்லை அப்படிங்கிற அப்டேட் கிடச்சிருக்கு. அதிமுகவுடைய கூட்டணியில் இப்போ வரைக்கும் 3 கட்சிகள் தான் இருக்காங்க. புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, எஸ்டிபிஐ அப்படிங்கிற கட்சி. கோவை பாராளுமன்ற தொகுதியை எஸ்டிபிஐ கட்சிக்கு அதிமுக ஒதுக்குவதற்கு இப்போ வந்து முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட்டு அங்கே வந்து இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க திமுக கூட்டணியில். மக்கள் நீதி மய்யமுடைய கமலஹாசன் கோவை பாராளுமன்ற தொகுதியை தான் அவர் வந்து கேட்டார். கோவை இல்லைன்னா தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை வந்து கேட்டிருக்காரு. கம்யூனிஸ்ட்டு இல்லை கோவை பாராளுமன்ற தொகுதியில் நாங்கள் தான் போட்டியிடுவோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறாங்க. அதனால இப்போ திமுக யாருக்கு அந்த கோவை பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்க போகிறாங்க, கமலஹாசன் அவர்களுக்கா இல்லை கம்யூனிஸ்டுக்கா அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியாவில் வந்து முன்வைக்கப்படுது. அப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்மு, இந்த பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு தொகுதிகளை வந்து யார் யார் ஜெயிக்க போகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி பாஜகவுடைய வாக்கு வங்கி, பாஜக பெறக்கூடிய வாக்கு சதவீதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அடுத்து தேர்தல் முடிவுகள் வந்து அடுத்து 2-3 நாளைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக பாஜகவுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கு அப்படிங்கிறது ஃபேக்டு. 2014 அதிமுக திமுகவோடு கூட்டணியில் இல்லாமல் மூன்றாவதாக ஒரு அணி அமைத்து 2 பாராளுமன்ற தொகுதியை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கிறாங்க 2014. அப்போ இப்பையும் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட்டை வந்து போட்டாலே அப்போவே 18.5% வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைச்சிச்சு. இப்போ கண்டிப்பாக 25% அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்கு வங்கி அவங்களுக்கு இருப்பதற்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த 2024 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.